அச்சரப்பாக்கம் நகரில் உள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையன்று அம்மனுக்கு வளைகாப்பும் மற்றும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் நகரில் கிராம தேவதையும் மற்றும் குலதெய்வமான ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையன்று காலை மங்கள இசையுடன் விழா தொடங்கியது. மாலை மூலவரான அங்காளம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், சந்தனம் உள்ளிட்ட பதினைந்து வகையான சிறப்பு பொருட்களால் அபிஷேகமும் மலர்களாலும் வளையல்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் திருவிளக்கு வைத்து பெண்கள் தமிழ் முறைப்படி மந்திரங்களை கூறி திருவிளக்கை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து குங்குமம் அர்ச்சனையும் அங்காளம்மனுக்கு சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றன. விழாவில் பங்கேற்ற பெண்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். சாமியார்பட்டி அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் வளர்பிறை பஞ்சமி திருநாள் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மன் திருக்கோவிலில் வளர்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வராகி அம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கிறார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்டமாக அமர்ந்த நிலையில் அருள்பாலிக்கும் வராகி அம்மனுக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து வண்ணமலர் மாலைகள் சாற்றி அம்மனை சிறப்பாக அலங்கரித்தனர். அதனையடுத்து தனித்தனி சன்னதியில் அருள்பாலிக்கும் சிவபெருமான், ஸ்ரீ சப்த கன்னிமார் அம்மன், ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் மற்றும் ஸ்ரீ வராகி அம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் தீபதூப ஆராதனை காண்பித்து கோடி தீபம், நான்குமுக தீபம் மற்றும் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். சிவகங்கை அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மன் திருக்கோவிலில் ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் நடைபெற்று வரும் இவ்விழா இந்த ஆண்டு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழாவின் ஒரு நிகழ்வாக பால்குட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் நகர் தெப்ப குளத்திலிருந்து பால் குடங்கள், பறவை காவடிகள், அக்னி சட்டிகள் எடுத்து மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வலம் வந்து கோவிலை அடைந்தனர். தொடர்ந்து பக்தர்கள் சமர்ப்பித்த பாலால் மூலவர் விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டன. பின்னர் கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விஷ்ணு துர்க்கை அம்மனை வழிபாடு செய்தனர்.
காரியாபட்டி அருகே கணக்கனேந்தல் புதுக்கோவிலில் நாகபஞ்சமி திருவிழாவை முன்னிட்டு நாகம்மாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே கணக்கனேந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள புதுக்கோவிலில் நாகபஞ்சமி திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள், தீபாராதனையுடன் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாகம்மாள் உற்சவ சிலைக்கு பால், தயிர், திருமஞ்சனம், விபூதி, சந்தனம், மஞ்சள், இளநீர், தேன், திருநீர், அரிசி மாவு, பழச்சாறு, பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்ட உற்சவர் சிலையான நாகம்மாள், லிங்கம், அம்மன், சூலாயுதம் போன்ற சிலைகளுக்கு சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது. மேலும் நாகபஞ்சமி திருவிழாவை முன்னிட்டு காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம், திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் பிரச்சினை மற்றும் விவசாயம் செழிக்கவும் நல்ல மழை பெய்ய வேண்டியும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்த நாகபஞ்சமி திருவிழாவில் சிறப்பு பூஜையில் விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி போன்ற பல்வேறு மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவிலில் ஆடிப்பூர திருவிழாவின் தீர்த்தவாரி நிகழ்வு நேற்று நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழாவின் இறுதி நிகழ்வான தீர்த்தவாரி நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. நூற்றி எட்டு வைணவ தேசங்களில் மிக முக்கியமானது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆகும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் திருவிழா கடந்த மாதம் முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஐந்து கருட சேவை, அதனையடுத்து சயன சேவை நடைபெற்றது. ஆடிப்பூர விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் ஏழாம் தேதி நடைபெற்றது. இந்த நிலையில் கடந்த பத்து நாட்களாக ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் கோவிலிலிருந்து வெளியே எழுந்தருளி மீண்டும் கோவிலுக்கு செல்லும் நிகழ்வானது தீர்த்தவாரி என்று அழைக்கப்படும். அதன் அடிப்படையில் நேற்று ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாரின் திருவடிகளான சடாரிகளுக்கு திருமுக்குளத்தில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ஆண்டாளையும் ஸ்ரீ ரங்கமன்னாரையும் வரவேற்று ரத வீதிகள் வழியாக சடாரி ஊர்வலம் நடைபெற்றது. தொடர்ந்து நகரின் மைய பகுதியில் இருக்கும் திருமுக்குளத்தில் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாரின் சடாரிகளுக்கு மஞ்சள் மற்றும் சந்தனத்தால் ஆன அபிஷேகங்கள் நடைபெற்றன. திருக்கோவில் பட்டாச்சாரியார்கள் சடாரிகளை சுமந்தவாறு ரத வீதிகள் வழியாக வலம் வந்து முக்குள தீர்த்தத்தில் முங்கி எழுந்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சுவாமிகளின் சடாரிகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து ஆடிப்பூர விழாவின் கொடியேற்றத்திலிருந்து பத்து நாட்களாக திருக்கோவிலிலிருந்து வெளியே வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த சுவாமிகள் இருவரும் நேற்று மீண்டும் தங்களின் இருப்பிடத்திற்கு திரும்பினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களின் பக்தியை வெளிப்படுத்தினர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. ஐநூத்தி எட்டு சுமங்கலி பெண்கள் குத்துவிளக்கேற்றி வழிபாடு.
உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் அருள்மிகு திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் அமைந்துள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமை மாலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் சுமங்கலி பெண்கள் கலந்து கொள்ளும் குத்துவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதன்படி நேற்று ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமை என்பதால் திருக்கோவிலில் நான்காம் பிரகாரத்தில் அமைந்துள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் பராசக்தி அம்மன் ரோஸ் நிற பட்டு உடுத்தி பல்வேறு வகையான ஆபரணங்கள் சூட்டி எழுந்தருள சுமங்கலி பெண்கள் நினைத்த காரியம் நிறைவேற வேண்டியும், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் வேண்டியும், நல்ல வேலை கிடைக்கவும், நாடு செழிக்கவும், மழை வளம் பெருகவும் ஐநூத்தி எட்டு சுமங்கலி பெண்கள் குத்துவிளக்கேற்றி ஆயிரத்தெட்டு நாமாவளிகள் கூறி திருவிளக்கிற்கு சிறப்பு பூஜை செய்து பராசக்தி அம்மனை வழிபட்டனர். ஆடிப்பூரம் பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு அண்ணாமலையார் திருக்கோவிலில் பராசக்தி அம்மனுக்கு விமர்சையாக நடைபெற்ற வளைகாப்பு விழா. ஆயிரக்கணக்கான திருமணமான பெண்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டு பராசக்தி அம்மனை வழிபட்டு சுவாமி தரிசனம். திருக்கோவிலில் கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்திய ஆட்சியர் மனைவி. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தியளிக்கும் திருத்தலமாகவும் விளங்கும் அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆடிப்பூரம் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள் மற்றும் திருமணமான பெண்கள் கலந்து கொண்டு பராசக்தி அம்மனை வழிபட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆடிப்பூர பிரம்மோற்சவம் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கோவிலில் உண்ணாமுலை அம்மன் சன்னதி அருகே உள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கடந்த பத்து நாட்களும் காலையும் மாலையும் விநாயகர் மற்றும் உண்ணாமுலை அம்மன் திருக்கோவிலின் நான்கு மாட வீதிகளை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். ஆடிப்பூரத்தின் பத்தாவது நாளான நேற்று அண்ணாமலையார் திருக்கோவிலில் உள்ள சிவகங்கை தீர்த்த குளத்தில் தீர்த்தவாரி நடைபெற்று பின்னர் ஆயிரங்கால் மண்டபம் எதிரே அமைந்துள்ள வளைகாப்பு மண்டபத்தில் பராசக்தி அம்மன் எழுந்தருள பராசக்தி அம்மனுக்கு பால், தயிர், பழம், தேன், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து பல்வேறு வகையான வண்ண வண்ண மலர்களை கொண்டு பூமாலை அலங்காரம் செய்து பஞ்சகற்பூர ஆராத்தியும் காண்பிக்கப்பட்டது. இதில் பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டு பராசக்தி அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல், ரவிக்கை துணி, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு மற்றும் மங்கள பொருட்களை பெற்றுக் கொண்டனர். பத்தாவது நாளான நேற்று பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த வளைகாப்பு விழாவில் திருமணமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு குழந்தை வரம் வேண்டி பராசக்தி அம்மனை வழிபட்டு அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல்களை வாங்கி அணிந்தால் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இதேபோல இந்த விழாவில் கலந்து கொண்டு குழந்தை பேறு பெற்றவர்கள் அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம், ரவிக்கை துணியுடன் வளையல்களை அம்மனுக்கு காணிக்கையாக அணிவிப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து திருக்கோவிலுக்கு வந்திருந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் மனைவி வளைகாப்பு நடத்தினார்.
திண்டிவனம் ஜெயபுரம் ஸ்ரீ ஜெயமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நூற்றி எட்டு பெண்கள் கலந்து கொண்ட விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் ஜெயமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு மூலவர் மகாலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து உற்சவர் அம்மனுக்கு வண்ண மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்து திருவிளக்கு பூஜைகளும் ஸ்ரீ லட்சுமி பூஜைகளும் நடைபெற்றன. தொடர்ந்து மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டன. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மஞ்சள் குங்குமம், வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் திண்டிவனம் நகரத்தைச் சேர்ந்து திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டனர். கருட பஞ்சமி மற்றும் வளர்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு நாமக்கல் ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு. வராகி அம்மனுக்கு பத்தாயிரத்தி எட்டு வளையல் சாற்றல் விழா. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். ஆடி மாதம் வளர்பிறை கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமியை முன்னிட்டு நாமக்கல் ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. நாமக்கல் சேந்தமங்கலம் சாலை எம்ஜிஆர் நகரில் ரயில் நிலையம் அருகில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தங்காயி மற்றும் ஸ்ரீ மகாவராகி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை பஞ்சமி திதி நாளன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி வளர்பிறை கருட பஞ்சமி மற்றும் நாக பஞ்சமியை முன்னிட்டு வராகி அம்மனுக்கு பால், பன்னீர், தயிர், குங்குமம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து வராகி அம்மன் பத்தாயிரத்தி எட்டு வளையல் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அம்மனுக்கு தீபாராதனை உள்ளிட்ட வழிபாடுகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தங்களது பிரார்த்தனை நிறைவேற தேங்காய் விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். இதுகுறித்து முத்தானந்த சுவாமிகள் கூறியது வருமாறு: வராகி அம்மனை செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமைகள் மற்றும் அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதி நாட்களில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். வராகி அம்மனை மனமுருகி வழிபாடு செய்தால் குடும்பம் செல்வ செழிப்போடும் சீரும் சிறப்புமாக பல தலைமுறைகளுக்கு தழைத்தோங்கும். வராகி அம்மனை ஓம் வராகி தாயே நீயே துணை என்கிற மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டால் கஷ்டங்கள், எதிரி தொல்லை, கடன் தொல்லை, பணப்பிரச்சனை உட்பட அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்பது ஐதீகமாகும் என்று அவர் தெரிவித்தார். வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ மகாவராகியம்மன் சித்தர்பீட பொதுநல அறக்கட்டளை நிர்வாகிகள் செய்திருந்தனர். திருப்பதி மலையில் கருட பஞ்சமி கருட வாகன புறப்பாடு. கருட பஞ்சமி தினமான நேற்று திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. ஆண்டுக்கு ஒருமுறை பிரம்மோற்சவ சமயத்திலும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்றும் திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு நடைபெறும். அத்துடன் கூடுதலாக கருட பஞ்சமி தினமன்று ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் கருட பஞ்சமி தினமான நேற்றிரவு திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது மாட வீதியில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாட்டைக் கண்டு வழிபாடு மேற்கொண்டனர்.
வேதாரண்யம் அருகே அண்ணாப்பேட்டை குறுந்தடி மாரியம்மன் ஆலயத்தில் நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்து அண்ணாப்பேட்டையில் பழமை வாய்ந்த குறுந்தடி மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஆடி மாதத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிளக்கு பூஜை நடைபெற்று வருகிறது. பல்வேறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கோவிலில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் குடும்பம் செழிக்க வேண்டியும் கோவிலில் நூற்றி எட்டு பெண்கள் திருவிளக்கு பூஜை செய்து அம்மனை வழிபாடு செய்தனர். ஸ்ரீமுஷ்ணம் அருகே அங்காள பரமேஸ்வரி திருக்கல்யாணம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்து முடிகண்டநல்லூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக விநாயகர், முருகர் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வீரன் அங்காள பரமேஸ்வரிக்கு பால், தேன், இளநீர், விபூதி, சந்தனம், குங்கும அபிஷேகம் நடைபெற்ற நிலையில் முடிகண்டநல்லூர் கிராம பெண்கள் அவர்களாலே வசூல் செய்து அங்காள பரமேஸ்வரிக்கு தாலி மற்றும் பதினாறு வகையான பழங்கள், பட்டுப்புடவை என சீர்வரிசையாக எடுத்து வரப்பட்டன. அங்காள பரமேஸ்வரி கோவிலில் சித்தர் செல்வராஜ் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் பூஜை செய்து வந்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கோவிலுக்கு வருவது வழக்கமாக கொண்ட நிலையில் அதோடு குறி சொல்வது, பில்லி சூனியம், செய்வினை நிவர்த்தி செய்வது என பல மக்கள் தங்களது குறைகளை தீர்க்க இக்கோவிலுக்கு வருவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று ஆடி மாத நான்காம் வெள்ளிக்கிழமை என்பதால் நேற்று அங்காள பரமேஸ்வரிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இங்கு வரும் பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நினைத்தபடி நடைபெற்று வருவதாகவும் பல்வேறு வேண்டுதலுக்கு இணங்க தாங்கள் நேர்த்திக்கடன் செய்வதாக கூறப்படுகிறது. பழனி அருகே பெரிய கலையம்புத்தூர் கிராமத்தில் மகாலட்சுமி கோவிலில் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். பழனி அருகே உள்ள பெரிய கலையம்புத்தூர் கிராமத்தில் பழமையான மகாலட்சுமி அம்மன் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் குறும்பர் சமுதாய மக்கள் சார்பில் கோவில் விழா கொண்டாடப்படுகிறது. சண்முக நதியிலிருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு மகாலட்சுமி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் ஆண் பெண் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். கோவில் பூசாரி ஆவேசமாக வந்து பக்தர்கள் தலையில் தேங்காயை உடைத்து சிதற விடுவதை பார்த்து பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். விழாவில் நெய்க்காரப்பட்டி, பாப்பம்பட்டி, குப்பம்பாளையம், வாடிப்பட்டி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலூர் அருகே ஐயனார் கோவிலில் புரவி எடுப்பு திருவிழா சிறப்பாக நடைபெற வேண்டி இஸ்லாமிய மக்கள் நடத்திய சிறப்பு தொழுகை மற்றும் அன்னதானம். இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அன்னதானத்தில் பங்கேற்பு. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கருங்காலக்குடி கிராமத்தில் ஐயனார் கோவில் புரவி எடுப்பு திருவிழா சிறப்பாக நடைபெற வேண்டி அப்பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்கள் இன்று சிறப்பு தொழுகை நடத்தி கறிவிருந்து அன்னதானம் வழங்கினர். இதில் சுற்றுவட்டார கிராம பகுதியைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தில் உணவருந்தி சென்றனர். மேலும் அருகே உள்ளது கருங்காலக்குடி கிராமம். இங்கு இந்து மற்றும் இஸ்லாமியர்கள் சரிசமமாக வாழ்ந்து வருகின்றனர். இங்குள்ள ஐயனார் கோவில் திருவிழா வரும் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் நடைபெற உள்ளது.
இந்த திருவிழா நல்ல முறையில் நடைபெற வேண்டியும் சமூக நல்லிணக்கத்திற்காகவும் ஆண்டுதோறும் திருவிழாவிற்கு முன்பு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று மதியம் அங்குள்ள மொல்லாமலை பாறையில் அமைந்துள்ள பள்ளிவாசலில் கூடும் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை நடத்தி இந்துக்களுக்கு மரியாதை அளித்து அவர்கள் வழிபாடு நடத்திய சர்க்கரையை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து மகிழ்கின்றனர். அதனைத் தொடர்ந்து அங்கு சிறப்பான கறிவிருந்து அன்னதானம் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இன்று மதியம் மொல்லாமலை அருகே உள்ள மொட்டப்பாறையில் அமர்ந்து சிறப்பு தொழுகை நடத்திய இஸ்லாமியர்கள் அதனைத் தொடர்ந்து சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட அன்னதானத்தை நடத்தினர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இஸ்லாமியர்கள் வழிபாடு நடத்திய சர்க்கரை மற்றும் பேரிச்சம்பழங்கள் வழங்கப்பட்டன. கம்பூர், கருங்காலக்குடி, ஐயாப்பட்டி, அலங்கம்பட்டி, குன்னாரம்பட்டி, மங்களாம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவருந்தி முன்னோர்கள் கடைபிடித்த இந்த நடைமுறையை பாரம்பரியமாக தாங்களும் பின்பற்றி வருவதாக தெரிவித்த இஸ்லாமியர்கள், கிராமத்தில் தாங்களும் இந்து சமுதாய மக்களும் அண்ணன் தம்பி மாமன் மச்சான்களாக உறவுகளோடு வாழ்ந்து வருவதாக பெருமிதத்தோடு தெரிவித்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.